உங்கள் வீட்டில் ப்ரெக்னென்ட் லேடிஸோ இல்லை பெரியவங்களோ சின்னவங்களோ யாராக இருந்தாலும் சரி, இந்த ரெசிபி மட்டும் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரூட்டை வந்து வேணானே சொல்ல மாட்டாங்க. அது என்ன ஃப்ரூட்டுன்னா அவகேடோ தான். அவகேடோ வந்து ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு ஃப்ரூட்டு. ஆனால் அதில் வந்து டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறனால நிறைய பேருக்கு இல்லை, முக்கால்வாசி பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஈவன் எனக்குமே அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதனால வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி சாண்ட்விச் பண்ணி நான் சாப்பிட்ருவேன். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. உங்கள் வீட்டு குழந்தைங்க ஃபேஸில் இந்த மாதிரி ஸ்மைலோடு அவங்க சாப்பிட்ணும் அவகேடோவா அப்படின்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு வந்துட்டு நான் ஒரு சாப்பரில் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா சாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொரியண்டர் எடுத்துக்க போகிறேன். அது வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அவகேடோ வந்து நல்லா பழுத்ததாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அவகேடோவை கட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற சீடை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அந்த சீடு எடுக்கிறதே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதே மாதிரி இந்த அவகேடோவை வந்து நம்ம அதுலேருந்து எடுக்கும் போது, அந்த பழமாக எடுக்கும்போது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. இப்போ வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சம், அது கூடவே பெப்பரு, சால்ட்டு, உங்கள்கிட்ட வந்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்ததுன்னா அதை கூட போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். இதோட சாப்பிட்டாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக வீட்டில் செஞ்ச சீஸ் வந்து இது கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதை வந்து நம்ம சப்பாத்திக்குள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு நல்லா ரோல் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. நான் இப்போ ப்ரெட்டில் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம அவகேடோ ஸ்ப்ரெட்டை வந்து இதில் வந்து நல்லா தடவி விட்டுட்டு அது கூடவே மேலே வந்து நான் மறுபடியும் சீஸ் போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஆரிகனோ, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸு, கொஞ்சமாக சால்ட்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து ஒரு 2 to 3 minutes வந்து மறுபடியும் தோசைக்கல்லில் சூடில் போட்டு அந்த லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சு நம்ம அந்த சீஸ் வந்து உருகுனதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது பயங்கர ஹெல்தி, ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சிலையும் சாப்பிட்டேன். ஸ்கின்னுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அவகேடோ. ஸோ வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சியில் ஜூஸாக தான் எடுத்துக்கிட்டேன். அதை குடித்தாவே எனக்கு வாமிட் வாமிட்டாக வரும். ஆனால் இந்த ப்ரெக்னன்சியில் நான் இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கேன் அவகேடோ. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவகேடோ கண்டிப்பாக கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. என் பாப்பா இப்போவுமே அவகேடோவை பழமாக அந்த மாதிரி சாப்பிட மாட்டா. இந்த மாதிரி வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி லெமன் ஜூஸு, உப்பு, பெப்பர் இதெல்லாம் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவள் சாப்பிட்டுட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாள். அவள் ஃபேஸில் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு அவ்வளோ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கான்னு சொல்லிட்டு அவகேடோ சாப்பிடும்போது. அவகேடோ அவளே தான் கேட்டு வாங்கிட்டு வருவாள் கடையில். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.